வந்து இந்த மாதிரி உங்க தலையை முன்னாடி தள்ளணும்.
சரி சார்.
தள்ளுங்க.
ம், தள்ளியாச்சு.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு விட்டுருங்க. ஒண்ணு, மறுபடியும் தள்ளுங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரெண்டு. உங்க கையை வச்சுக்கோங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு மூணு விடு. மறுபடியும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாலு. இன்னொன்னு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த எக்ஸசைஸை பொறுத்த வரையும் கண்ணாடி முன்னாடி நீங்க வச்சுக்கோங்க.
சரி சார்.
கழுத்து ரொம்ப இப்படி வந்துடக்கூடாது.
சரி சார்.
உங்க ஃபோர்ஸ் இப்படி வரணும், அதே நேரத்துல இங்கேயும் வரணும்.
Okay sir.
அந்த ஃபோர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த கழுத்துல போய் விழுகும்.
ஆ
அந்த மசில்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆயிடும். இந்த சைடு தள்ளுங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்னு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரெண்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு மூணு. இந்த கையை வச்சுக்கோங்க. ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இது வந்து செகண்ட் எக்ஸசைஸ். தேர்டு அதே தான். நீங்க தள்ளுங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன். மறுபடியும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரெண்டு. நீங்க பண்ணுங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரிலாக்ஸ். மூணு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாலு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இது வந்து தேர்ட் எக்ஸசைஸ். ஃபோர்த் வந்து பின்னாடி தள்ளுங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்னு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ரெண்டு கை வச்சு பின்னாடி தள்ளுங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு மூணு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாலு. இன்னொன்னு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு. அதுக்கடுத்த எக்ஸசைஸ். இந்த இந்த ஷோல்டர் ரெண்டும் அப்படி மேல தூக்கி அப்படியே எடுத்துங்க. அப்படியே எடுத்துங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரிலாக்ஸ். ஒன்னு மறுபடியும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரெண்டு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு மூணு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாலு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு. ரெண்டு இருக்குல்ல, ரெண்டு ஒட்டணும் அந்த மாதிரி.
ஆ சார். இல்லை ஒன்று சார்.
ஒட்டுதா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரிலாக்ஸ். ஒன்னு மறுபடியும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரெண்டு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு மூணு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாலு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. கடைசி எக்ஸசைஸ். இந்த கையை பிடிச்சுக்கோங்க, இந்த கையை பிடிச்சுக்கோங்க, இந்த இந்த ஷோல்டர் வச்சுக்கோங்க. வச்சுட்டீங்களா? இப்படி சுத்துங்க. ஒன்னு ரெண்டு ரெண்டு கையை சுத்துங்க ஒரே நேரத்துல. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. விட்டுங்க. ரிலாக்ஸ். மறுபடியும் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ரிலாக்ஸ். ரெண்டு. மறுபடியும் சுத்துங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ரிலாக்ஸ். மூணு. மறுபடியும் சுத்துங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. மறுபடியும் செய்யுங்க. ஒரு தடவை. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ ரிவர்ஸ் பண்ணுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. மறுபடியும் பண்ணுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. One, two, three, four, five.